Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கம்பு சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கம்புல ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்கு. கூழ் செஞ்சு அப்படி இல்லைன்னா சோறாக்கி தினைக்கும் சாப்பிட்டுட்டு வந்தா உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு குறையும், உடல் வலிமையாகும். கம்புல விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்கிறதால தோல் ஆரோக்கியத்துக்கும் கண் பார்வைக்கும் கூட நல்லது. இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவங்க கம்பை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். சரி வாங்க, கம்பு வேற என்னென்ன நோய்களுக்கு எல்லாம் மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். உடல் எடையை குறைக்கிறதுல கம்பு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கம்புல நார்ச்சத்து அதிகமா இருக்கு, கொழுப்பு குறைவா இருக்கு. தினமும் ஒரு வேளை உணவா இந்த கம்பு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உடல்ல இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பெல்லாம் கரைஞ்சு உடல் எடை குறையும். செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுல கம்பு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். செரிமான கோளாறு இருக்கிறவங்க ஒரு வேளை கம்பு உணவை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் சரியாகி செரிமானம் நல்லா நடக்கும். கம்புல நார்ச்சத்து அதிகம் இருக்கதால மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. குடலை சுத்தம் செய்யக்கூடிய இந்த கம்பு குடல் புற்றுநோயை தடுக்க கூட உதவியா இருக்கு. நீரிழிவு பிரச்சனைக்கு கம்பு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்க அரிசி உணவு அதிகமா சாப்பிட்றதை தவிர்த்துட்டு கம்பு மாதிரியான சிறுதானியங்களை சாப்பிட்றதன் மூலமா உடலுக்கு நல்ல ஆற்றல் கிடைக்கும். கம்பு தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி கூட அதிகமாகும். உடல் உஷ்ணம் குறைய கம்பு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கம்பை கூழாவோ கஞ்சியாவோ செஞ்சு மோர் சேர்த்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வெயில் காலத்துல உடல் உஷ்ணத்தை தணிக்க ஒரு சிறப்பான உணவா இது இருக்கும். என்னதான் இவ்வளவு ஆரோக்கிய நன்மைகளை தன்னுள்ள கம்பு வச்சிருந்தாலும் அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு அப்படிங்கிற பழமொழிய கம்பு சாப்பிட்றப்பையும் நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். சத்து நிறைந்த இந்த கம்பை நம்ம அளவுக்கு அதிகமா சாப்பிடாம அளவோடு சாப்பிட்டுட்டு வர்றது தான் நல்லது. நைட் நேரத்துல சாப்பிடாம காலை உணவா அப்படி இல்லைன்னா மதிய உணவா கம்பு எடுத்துக்கலாம். இந்த வீடியோல கம்பு சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாம தினைக்கும் கம்பு வாங்கி ஒரு வேளையாவது சமைச்சு சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாக்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்யற விதமா அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்க வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்க செல்போனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவுல சந்திக்கலாம். Thank you, bye.